தமிழக வரலாற்றில் மறைக்கப்பட்ட உண்மைகளை வரலாற்று பேரறிஞர் தேவ ஆசீர்வாதமும் அதனை தொடர்ந்து ஐயா குருசாமி சக்கரன் அவர்கள் காட்டிய வழி என்று நீங்களும் பாண்டியர் வரலாறு என்கிற என்னுடைய ஒரு ஏழாண்டு கால உழைப்பில் யாரும் மறுக்க முடியாத சான்றுகளோடு வெளிவந்திருக்கிறது இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தினுடைய வரலாற்று உண்மைகளை மறைப்பதற்காக அரசும் ஆட்சியாளர்களும் சூழ்ச்சி செய்து வருகிற ஏப்ரல் இருபத்தி எட்டு விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் நடைபெறவிருந்த மிகப்பெரிய இந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழாவை காவல்துறை அனுமதி மறுத்து பல ஏற்பாடுகள் செய்தும் அதை சீர்குலைத்திருக்கிறது இந்த பின்னணியை நாம் ஆய்வு செய்து பார்க்கின்றபோது ஐயா தேவ ஆசீர்வாதம் அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக மூவேந்தர் யார் என்கிற வரலாற்றின் மூலம் மல்லர்களே சேத சோழ பாண்டியர்கள் என்கிற வரலாற்று உண்மையை வெளிக்கொணர்ந்த அந்த வேளையில் அன்றைய தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த கருணாநிதி அவர்கள் தான் சோழ பரம்பரை என்று செய்தி ஊடகங்களிலே அழிக்க விடுத்திருந்தார் அதை போல என்னுடைய இந்த நீண்டலும் பாண்டியர் வரலாறு என்கிற புத்தகம் அச்சாகிய பின் கருணாநிதியினுடைய அறிக்கை என்னவாக இருந்தது என்று சொன்னால் நாம் தான் பாண்டியர்கள் சோழர்கள் நம்முடைய தோழர்கள் என்று கருணாநிதி தான் சொன்ன கருத்துக்கு மாற்றாக ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார் அதனை தொடர்ந்து இன்றைய தமிழகத்தை ஆளுகின்ற முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் சேர சோழ பாண்டியருடைய வாரிசுகள் நாடார் சமூகத்தவர்கள் என்கிற ஒரு அடிப்படை சான்றுகள் எதுவும் இல்லாத ஒரு செய்தியை ஒரு முதல்வராக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள் பலமுறை கருணாநிதி மரவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் மூவேந்தர்கள் சோழர்கள் பாண்டியர்கள் என்கிற செய்தியை அவர் பத்திரிகையிலே பேசியிருக்கிறார் இப்படி தமிழ்நாட்டை ஆளுகின்றவர்களே தமிழக வரலாற்றை தெரிந்து கொள்ளாமலும் தெரிந்தும் அந்த உண்மையை மறைத்து பொய்யான செய்திகளை பரப்புகின்ற இத்தகைய சூழலில் மிகந்தளும் பாண்டியர் வரலாறு என்பது இந்த தமிழகத்தை ஆளுகின்றவர்கள் அரசியல் நடத்துகின்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக வெளிவந்திருக்கிறது காலங்காலமாக எமது மக்களை இழிவு அடையாளங்களில் அழைத்தும் அடையாள திராவிட கட்சிகளுக்கு இந்த புத்தகம் ஒரு மரண அடியை கொடுத்திருக்கிறது என்கிற அச்ச உணர்வின் அடிப்படையில் இந்த நூலுக்கு தனது காவல்துறை மூலம் மறுப்பை தெரிவித்திருக்கிறார்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களான மன்னர்கள் நெல் நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் வேளாண் நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் முதன் முதலில் மருத நிலத்தை உருவாக்கி உலகிற்கே உணவளித்த குடும்பமாக வாழத் தொடங்கி குடும்பம் காலாடி என்கிற ஆட்சி முறையை நெருவி எமது மக்கள் எங்க தொடர்பில்லாத மக்கள் ஒரு இழிவு சமூகத்தை காலங்காலமாக அர்ஜனன் என்றும் ஆதிதிராவிடன் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் என்றும் இல்லாததும் பொல்லாததுமான இழிவை சுமத்து அரசும் ஆட்சியாளர்களுமே இந்த மக்களுடைய உண்மையான பண்பாட்டு அடையாளத்தை அழித்து பிரிவு பெயர்களை அடையாளப்படுத்தி வருகின்ற இந்த போக்கிற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் ஒரு முட்ட வேண்டும் என்பதற்காகவே மீண்டும் பாண்டியர் வரலாறு இந்த மண்ணில் மீண்டும் எழுந்திருக்கிறது இப்படிப்பட்ட உண்மையான வரலாற்றை இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் தோண்டி எடுக்கிறார்கள் இதை தடுத்து விட வேண்டும் என்று ஆள வந்தவர்கள் கருதுகிறார்கள் எத்தனையோ ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள் வரலாற்று அறிஞர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் ஆனால் இதுவரை தமிழனுடைய உண்மை தமிழனுடைய உண்மை வரலாற்றை இதுவரை எவரும் பேசியதில்லை எழுதியதில்லை நூற்று கணக்கான கொண்டு மன்னர்கள் தான் பள்ளர்கள் என்பதையும் மக்களாகிய மக்களாகியான் அரசும் ஆட்சிமுறையும் போட்டு தலைவன் தான் வேந்தன் வேந்தன் என்ற பின்னாடி இந்திரன் ஆகி இருக்கிறது அதன்பின் ஆகி இருக்கிறது மருத நிலத்தின் மல்லர்குடியின் தலைவனான வேந்தன் வகை வேளாண்குடி மக்கள் தான் தங்களை இன்று தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் சங்ககாலம் முதல் சமகாலம் வரை ஏற் தொழிலையும் மட்டுமே குல கொண்ட மக்கள் என்ற மக்கள் இப்படிப்பட்ட பண்பாட்டிற்கும் உயர்ந்த நாகரிகத்திற்கும் சொந்தக்காரர்களான இந்த மக்களை அடக்கி ஆள வேண்டும் என்கிற திட்டத்தின் அடிப்படையில் தான் எப்படி ஒரு யானை யானையை ஒரு பலம் கொடுங்கியை உளவியல் ரீதியாக வீழ்த்தி அன்புசம் என்கிற ஒரு சிறிய குச்சை கொண்டு அதை அடைக்கி ஆண்டு அந்த யானையை பிச்சை எடுக்க செய்தானோ அதை போல ஒரு யானை பலம் பொருந்திய ஒரு பழைய சமூகத்தை ஒரு பாண்டியர் சமூகத்தை அதனுடைய வரலாற்று பெருமைகளையும் சிறப்புகளையும் மறைத்துவிட்டு அந்த சமூகத்திற்கு அரிதனன் என்றும் ஆதிதிராவிடன் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் தலித் என்றும் இழிவு முத்திரைகளை பட்டியலிலே அழைத்து வைத்து இவர்களை திச்சைக்காரர்களாக்கி ஆக்குகின்ற போக்கினை நாம் இன்று அரசியலிலே பார்க்கின்றோம் தமிழகத்தில் பிச்சைக்காரர்கள் இல்லாத ஒரே சமூகம் தமிழகத்தில் பிச்சைக்காரர்களும் சடுகுடுப்பைக்காரர்களும் அவருடைய வாழ்வியல் தேர்வாக பிச்சை எடுக்க செல்லுகின்ற ஊர்கள் எதுவாக இருக்கும் என்று சொன்னால் அது மல்லர் ஊர்களாக இருக்கும் இப்படி கொடைப்பண்பும் படைப்பண்பும் கொண்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக மக்களை முத்திரை இந்த மக்களை அழைக்கின்றார்கள் வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக பாண்டியர் வரலாறு புத்தகத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம் இந்த புத்தகத்திற்கு மாவட்ட காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது இது தமிழகமெங்கும் உள்ள உலகமெங்கும் உள்ள மல்ல சமூகத்திடம் இந்த கருத்து சென்றிருக்கிறது ஏன் ஒரு சமூகத்தினுடைய அடையாளத்தை ஒரு சமூகத்தினுடைய வரலாற்றில் வெளி வெளிக்கொணர்வதில் அந்த அரசிற்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்கிற கேள்வியை இன்று மன்னர்கள் தொடங்கி இருக்கின்றார்கள் ஏன் சிக்கல் ஒரு வரலாற்றை பாண்டியர்கள் ஆள வேண்டிய ஒரு நிலையை இவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு வந்திருக்கிறது இன்று ஆடுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி இதற்கு முன் ஆண்டு கட்சியாக இருந்தாலும் சரி திராவிடம் என்கிற பெயரு கட்சி நடத்துகிறவர்கள் ஆட்சி நடத்துகிறவர்கள் இந்த மக்களுடைய வரலாற்றுக்கு எதிராக பல ஆண்டுகளாக வேலை செய்து வந்திருக்கிறார்கள் என்கிற உண்மை நாம் அனுபவபூர்வமாக உணர்கிறோம் இப்படிப்பட்ட நிலையில் ஏன் இந்த வரலாற்றை வெளிக்கொணர வேண்டும் என்கிற நிலைக்கு இந்த சமூகம் தொடங்கி இருக்கிறது உணர்ச்சி கொண்டிருந்த இந்த சமூகம் சிதறிக்கப்பட்டது அடக்கப்பட்டது சிதைக்கப்பட்டது அப்படிப்பட்ட நிலையில் இருந்து மக்கள் இன்று உயர்ந்திருக்கிறார்கள் இலவசங்களையும் சலுகைகளையும் காட்டி ஏமாற்றிய நிலையை மாற்றி எனக்கு ஆடு வேண்டாம் வீடு வேண்டாம் எனக்கு என்னுடைய நாடு வேண்டும் என்கிற நிலைக்கு எமது மக்கள் இன்று தனக்கு தனக்கான அரசியலை தனக்கான அரசியலை பயன்பட பயன்படப்படிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலையை கருதி மிகச் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய திராவிட கட்சியினுடைய தலைவிகளை பார்த்தால் அவர்கள் தமிழர்களாக இருக்க மாட்டார்கள் கன்னடத்தை தலைமொழியாக கொண்டவர்களாகவும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட எண்ணிக்கை வழிகே விரல்விட்டு எண்ணக்கூடிய பூகளை கொண்ட சொந்தங்களை கொண்ட அப்படிப்பட்ட ஒரு சிறிய சாதியை சார்ந்தவர்கள் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் இங்கே ஆட்சி நடத்துகிறார்கள் கட்சி நடத்துகிறார்கள் இதையெல்லாம் உணர்ந்து ஒரு கோடி எண்ணிக்கை வரிமை கொண்ட இந்த மன்னர் சமூகம் தன்னுடைய வரலாற்றோடு எழுகிறது இது நமக்கு பேராவத்தாக முடியும் திராவிட கட்சிகள் இங்கே கட்சி நடத்த முடியாது ஆட்சி நடத்த முடியாது மன்னர்கள் கிடந்தால் அவர்கள் பதவியிலே தமிழ்நாட்டிலே தமிழனுடைய ஆட்சி பிறந்துவிடும் என்கிற ஒரு அச்சத்தில் தான் இந்த புத்தகத்திற்கு இந்த அரசு தடை விதித்திருக்கிறது இதையெல்லாம் இளைஞர்கள் மன்னர்கள் மட்டுமல்ல இந்த புத்தகத்தை டாடா இன்ஸ்டிடியூட் ஆஃப் சோசியல் சயின்ஸ் என்ற மும்பையினுடைய பல்கலைக்கழகத்தினுடைய சமூகவியல் பேராசிரியர் அவத்தி ராமையா அவர்கள் இந்த வரலாற்று உரிமையை ஏற்று அணிந்துரை கொடுத்திருக்கிறார்கள் தமிழகத்தின் மிகப்பெரிய தமிழ் அறிஞரான முனிவர் அவர்கள் அணிந்துரை கொடுத்திருக்கிறார்கள் அதை போல இன்று வாழ்கின்ற வாழ்கின்ற மிகப்பெரிய தமிழ் அறிஞர்களாக கருதக்கூடிய அறிஞர் குணா அவர்களும் பேராசிரியர் நெடுஞ்சலியின் அவர்களும் இந்த புத்தகத்திற்கு அணிந்துரை கொடுத்திருக்கிறார்கள் வரலாற்றுத்துறை பேராசிரியர் கலைகரசு அவர்கள் இந்த புத்தகத்திற்கு அணிந்துரை கொடுத்திருக்கிறார் அதை போல என்னுடைய வரலாற்று தந்தை ஐயா குருசாமி வாழ்த்துறை அதை கடந்து உலகத் தமிழர்களுடைய உள்ளங்கில்தான் இருக்கக்கூடிய தமிழீழத்தை சார்ந்த யாழ்ப்பாணத்தில் பிறந்த தமிழ் தமிழர் அழைப்பு உணர்ச்சி கவிஞர் ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் இந்த புத்தகத்திற்கு வாழ்த்துறை கொடுத்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் வாழ்த்துறை கொடுத்திருக்கிறார் டெல்லி நெஹரு ஜவஹர்லால் நெஹரு பல்கலைக்கழகத்தினுடைய நூலகர் உப்பாண்டி இந்த நூலுக்கு வாழ்த்துறை கொடுத்திருக்கிறார் இப்படி உலக அங்கீகாரம் பெற்ற உலக தரப்பில் வெளிவந்திருக்கிற இந்த புத்தகத்தை கண்டு ஆட்சியாளர்கள் அங்கி நடுநடுங்கி இதை தடை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு தடுத்திருக்கிறார்கள் சாத்துறையிலே கூடுதல் இவர்கள் புத்தக வெளியீட்டு விழாவிற்காக கூடவில்லை புரட்சி நடத்த போகிறார்கள் என்று சொல்லி தவறான செய்திகளை பரப்பி இந்த நூலை தடை செய்ய வேண்டும் இந்த நூல் வெளிவருவதை தடுத்து விட வேண்டும் மூலம் மன்னருடைய அறிவெளிச்சியை எப்படியாவது சிதைத்து விட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை புத்தக வெளியீட்டு விழாவை தடுத்திருக்கிறார்கள் நாம் மதுரை உயர் நீதிமன்றத்தை அணுகி நாம் கேட்ட போது கூட உயர் நீதிமன்றம் சாத்துரை நடத்துவதற்கு பதிலாக வேறொரு இடத்தை நீங்கள் தேர்வு செய்யலாமே என்று நம்ம இடத்திலே கருத்து கேட்கிற அளவிற்கு நீதியினுடைய குரல்முறையை இன்றைய ஆட்சியாளர்கள் நெருக்கின்ற நிலையை நாம் அனுபவத்தில் பார்க்கிறோம் இப்படி நாம் எவ்வளவோ முறையிட்டும் சாத்தூர் என்பதுதான் எமது மக்கள் திரளாக வாழ்கின்ற பகுதி எமது மக்களுக்கு பாதுகாப்பான பகுதி இந்த இடத்திலே வளர்த்தினால் ஆஹ் யாரும் கலவரம் செய்ய நினைத்தால் கூட என சொன்னால் தாமர வழியிலே கலவரத்தை செய்தவர்கள் ஆட்சியாளர்களும் காக்கி சட்டை கலவரக்காரர்கள அதே போல் பதினேழு மன்னர்களை ஆட்சியை அழித்துக் கொண்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அதைத் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் பரமக்குடியிலே அவர் மக்கள் மூன்று பேரை ஆறு பேரை சுட்டு வீழ்த்தியது இந்த காவல்துறை அதனுடைய வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது யார் கலவரத்தை தொடங்கினார்கள் நடத்தினார்கள் என்பதற்கு சாட்சியம் இருக்கிறது ஆனால் இன்று வரை பரமக்குடிக்கு வந்து நீதி கிடைக்கல தமிழகத்தில் நடத்தப்பட்ட அதிகமான சூடு மனிதர்களை நோக்கி நடந்திருக்கிறது கண்ட எண்பத்தி ஒன்பதில் ஐந்து மனிதர்கள் காவல் நிலையத்திற்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் கோட்டைப்பட்டு எந்தவித எழுச்சியும் இல்லாமல் ஒரு சிற்றூருக்குள் புகுந்து சுட்டுக் கொல்லப்பட்டார் அதே போல போராளிகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் இப்படி தமிழகத்தினுடைய காவல் நடத்திய துப்பாக்கி சூடுகள் பெரும்பாலும் மழைகளின் நோக்கியே இருந்தது என்பதை கடந்த கால வரலாறு நமக்கு காட்டுகிறது இப்படிப்பட்ட நிலையிலிருந்து இவர்கள் அறிவுத்தளத்தை நோக்கி சரியான அரசியலில் சரியான திசை வழியில் பயணப்படுகிறார்கள் என்பதற்காக இந்த அறிவெளிச்சியும் தடுப்பதற்கு இந்த அரசு திட்டமிட்டிருக்கிறது இதனை வாழக்கூடிய இளைஞர்கள் உலகெங்கும் வாழக்கூடிய இளைஞர்கள் இமானுவேல் சேகன் ஐயா அவர்கள் சிந்திய அந்த ரத்தமும் அவர் உயிர் உயிர்கொடையும் அதனை தொடர்ந்து இந்த சமூக உரிமைக்காக இன்று வரை எண்ணற்ற போராளிகள் தன்னுடைய இருக்கிறார்கள் அவர்கள் சிறை விடக்கூடாது என்பதற்காகவே ரம்மைகளும்டக்கூடாது என்பதற்காகவேட்புக் இந்த அமைப்பு ஒரு அறிவார்த்தமான அமைப்பாக ஒரு இன்டலெக்சுவல் மூமெண்டாக மன்னுரிவி என்கிற இதழோடு இண்டலக்சுவல் நிகசேனோடு இந்த மக்களுக்கு சரியான வரலாற்றை சொல்லிக் கொடுத்து சரியான அரசியலை கற்றுக் கொடுத்து இந்த மக்களை அமைப்பாக்கி அணிதிரட்டி வந்து கொண்டிருக்கிறது தென்பத்தில் ஒரு மக்கள் இயக்கமாக பேர் இயக்கமாக இந்த இயக்கம் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது இதையெல்லாம் திராவிட கட்சிகள் நமக்கு அடிமையாக இவர்கள் இருக்க மாட்டார்கள் சுய ஆட்சியை பெறுவதற்காக அதற்கான அதிகாரத்தை பெறுவதற்கான இயக்கமாக இவர்கள் இருக்கிறார்கள் இதனை வளரவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த புத்தகத்திற்கு தடை விதித்தார்கள் இதையெல்லாம் எமது உறவுகள் உணர்ந்து கொண்டு நான் இன்று சுய மரியாதையை இழந்திருக்கிறோம் என்று சொன்னால் சுய ஆட்சியை இழந்திருக்கிறோம் சுய ஆட்சியை இழந்ததனுடைய விளைவாக சுய அடையாளத்தை இழந்திருக்கிறோம் சுய ஆட்சியை இழந்ததால் சுய அடையாளத்தை இழந்தோம் சுய அடையாளத்தை இழந்ததால் இன்று சுய மரியாதை இழந்திருக்கிறோம் சுய மரியாதை வர வேண்டும் சுய ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் முதலில் சுய அடையாளம் மீட்டெடுக்கப்பட வேண்டும் இதை யாரும் நமக்கு மீட்டு தர மாட்டார்கள் எத்தனையோ வரலாற்று ஆய்வாளர்களை பார்த்திருக்கிறோம் அறிஞர்களை பார்த்திருக்கிறோம் இன்று வரை அத்தனை இலக்கியங்களிடம் இருக்கக்கூடிய மல்லர் எடுத்தையே நோக்கமாக கொண்டு தமிழ்நாடு அரசு பாடநூல் நிறுவனம் வந்து கொண்டிருக்கிறது பள்ளி பாடத்திட்டம் முதல் பல்கலைக்கழகங்களுடைய பாடத்திட்டம் வரை மல்லர் இலக்கியத்தை இல்லாத அளவிற்கு அந்த இலக்கிய அடிகளை வரிகளை மல்லர் என்கிற பெயர் இல்லாத இலக்கியங்களையே பாட புத்தகத்திலே வைத்திருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சூழ்ச்சி மல்லர் இலக்கியம் இல்லாத ஒரு இலக்கியம் தமிழ் இலங்கை தமிழருடைய தமிழ் இலக்கியம் என்பது மல்லர் இலக்கியம் தமிழருடைய வரலாறும் பண்பாடும் மல்லருடைய வரலாறாகவும் பண்பாடாகவும் இருக்கிறது இப்படிப்பட்ட நடுவே நாம் நான் இந்த வரலாற்றை வெளிக்கொண்டவனுடைய விளைவாக இது உண்மை வரலாறு என்பதற்கு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மாத்திதா இந்து கல்லூரியினுடைய தமிழ்துறை சார்பாக அங்கே இந்த வரலாற்று உண்மையை பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள் அழைத்தார்கள் கடந்த மாதம் அங்கே இருக்கக்கூடிய பத்து பேராசிரியர்கள் முன்னிலையில் தமிழ்துறை பேராசிரியர் தமிழ்துறையினுடைய தலைவர் ஐயா கட்டளை கைலாச கைலாசம் அவருடைய தலைமையிலே நடைபெற்ற அந்த வரலாற்று கருத்தரங்க நிகழ்வில் இரண்டு மணி நேரம் அறுபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட எம்பி என்று சொல்லக்கூடிய ஆய்வு மாணவர்கள் நடுவே நம்முடைய வரலாற்றை நாம் ஒரு இருக்கிறோம் நடத்தி இருக்கிறோம் இந்த வரலாறு உண்மை என்பதை அந்த கருத்தரங்கம் ஏற்றிருக்கிறது இந்த எல்லாம் தெரிந்து கொண்டு ஒரு உண்மை வரலாற்றை சொல்லிவிட்டார்கள் ஏனென்று சொன்னால் இதுவரை தமிழக வரலாற்றை எழுதியவர்கள் பாண்டியர் என்ற சொல்லுக்கு எவரும் பொருள் சொல்லவில்லை பாண்டியன் எப்படி பிறந்தது என்று சொல்லவில்லை அதனுடைய வேர் சொல்லை பற்றி யாரும் இதுவரைக்கும் ஆய்வு செய்ததில்லை பல் என்கிற சொல்லில் இருந்துதான் பாண்டியன் என்ற சொல் வந்திருக்கிறது இது நம்முடைய ஐயா மொழி ஞாயிறு பாவாளர் காட்டிய வரலாற்று உண்மை அதை போல பாண்டியன் என்றால் உழவன் என்றும் பள்ளன் என்றும் தான் பொருள் கொடும் இந்த பாண்டியன் என்ற சொல்லுக்கு கூட சொல்ல இல்லாத வரலாற்றாளர்கள் இன்று ஏதேதோ ஒரு சிலர் எழுதி கொண்டு தெரிகிறார்கள் அதைப் போல பாண்டியருடைய ஆட்சி இந்த முள்ளிவாய்க்கு எப்படி ஈழத்திற்கு கட்டி போர் முடிவித்ததோ அதை போல கயத்தாரில் தான் பாண்டியருடைய கடைசி போர் நடைபெற்றது பாண்டியருடைய கடைசி போரை பற்றி இதுவரை எந்த வரலாற்றாளனும் பேசியதில்லை பேசினாலும் அந்த அந்த மறைவினர்கள் யாரை இதுவரை எவனும் சொல்ல முன்வரவில்லை இது வேதனைக்குரிய விஷயம் அறிவுத்தளம் என்ன செய்து கொண்டிருக்கிறது ஆய்வாளர்கள் எல்லாமே பொன்னாதவர்கள் என்பதுதான் நாம் பார்க்கின்றோம் கயற்காடில் கடைசி போர் முடிகிறது கடைசி போர் முடிந்து பாண்டிய வீழ்ந்து பாண்டிய மரபினர்கள் மேற்கு நோக்கி பொதுகிமலையிலே ஏறுகிறார்கள் புதிகமலையில் இருந்து இன்றைய செங்கோட்டை தென்காசி பகுதியிலே அந்த பாண்டிய மரபினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் யார் என்று தெரியாது என்று சொல்லுகிறார்கள் ஆய்வாளர்கள் அங்கே போய் பார்த்தால் பாண்டியர் குல விவசாயம் என்கிற நில ஆவணங்களோடு பல்லர்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள் பாண்டியர் சங்க நடத்தியதற்கான ஆவணங்களும் நம்முடைய புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மலருடைய பின்னாலும் பாண்டியன் என்கிற குடிப்பெயர் இருக்கின்றது இப்படி சங்கம் வைத்து இருக்கிறார்கள் பாண்டியர் சமுதாயம் என்கிற கல்வெட்டுகளில் அவர்கள் பொதித்து வைத்திருக்கிறார்கள் இப்படி இத்தனை இருந்தும் இந்த உண்மை வரலாற்றை சொல்ல அறிவுலகம் மறுத்து வருகிறது இந்த வரலாற்றை வெளிப்படுத்துவதன் மூலம்தான் சமூக விடுதலையும் இன விடுதலையும் தொழிலில் விடுதலையும் அரசியல் விடுதலையும் பெற முடியும் வரலாற்றை தெரிந்து கொள்ளாத சமூகம் எழுச்சி பெற முடியாது என்று சொன்னார் லெனின் வரலாறு எனது வழிகாட்டி என்று சொன்னார் நமது தேசிய பிரபாகரன் வரலாறே என்னை விடுதலை செய்யும் என்று சொன்னார் கல் காஸ்டோ இந்த அடிப்படையில் நாம் நம்முடைய வரலாற்றோடு நம்முடைய சமூக விடுதலை பயணத்தை இன விடுதலை பயணத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று உலக தமிழர்களுக்கும் அனைத்து உலக இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி மதுரை தமுக்கம் மைதானத்தில் இந்த மீண்டும் பாண்டியர் வரலாறு புத்தகத்தை வெளியிடுவதற்கு உத்தரவு கிடைத்திருக்கின்றது அதற்கான நாளை விரைவில் முடிவு செய்து அடுத்ததொரு செய்தி மூலமாக அறிவிக்க விரும்புகிறோம் நன்றி வணக்கம்